தலை தலைக்கா ரிவ்யூ கொடுத்துட்டே இருப்பேன் ப்ரோ. பத்து நாள் நீங்க கண்டிப்பா. புஷ்பா என்ன ப்ரோ? புஷ்பா வா ப்ரோ. ரோட் வசலா எல்லா வசலையும் முடி அடிச்சிருவோம் ப்ரோ. புஷ்பாவே சாப்பிட்டுருவோம் ப்ரோ. ப்ரோ மங்காத்தாவா? நூறு மங்காத்தா ப்ரோ. வீட்டுக்கே வந்து ப்ரோ. வீடு
அஜித் படம் பக்கா பயங்கரம்.
ஒரு வரியில படத்தை சொல்லலாம்.
ஒரு வரினா பக்கா செதர் மாஸ் மஜா எல்லாமே படம் பயங்கரம். ஆயிரம் கோடி எல்லாமே தட்டும். புஷ்பா தான் புஷ்பா கால் தூசி.
நான் விஜய் ஃபேன் தான், ஆனா தலை படம் பயங்கரமா இருந்தது.
தலை வேற லெவலில் நடிச்சிருந்தாரு ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு. சதுர விட்டாரு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் இதுவரை பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறேன். செம்மையா இருந்துச்சு. தளபதி ஃபேன்ஸ்லாம் வந்தா மொக்கையாயிடுவானுங்க ப்ரோ. இப்போ ரீசெண்டா தலை ஃபேன்ஸா இருக்கிறவனுங்க ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஆ ஃபேமிலி படம் கண்டிப்பா வந்து பாருங்க. நிறைய ட்விஸ்ட் இருக்கு.
செம்மையா இருந்துச்சு. மெசேஜ் எல்லாம் இல்ல, ஆனா ஓல்டு சாங்ஸ் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஆ நல்லா இருக்கு. செம்மையா இருந்துச்சு. ரியல் மாஸ் மாதிரி இருந்தது.
செம்மையா இருந்துச்சு சார், செம்மையா இருந்தது. Thank you. செம்ம செம்ம. எங்களுக்கு ஹாப்பி ஃபார் ஏகே ஃபேன்ஸ். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பெரிய ட்ரீட். நல்லா இருக்கு. சி- த்ரிஷா இல்ல சிம்ரனும் இருக்காங்க. சூப்பரா இருந்தது. நல்லா இருக்கு. சூப்பர். இதோ பாருங்க, பசங்களோட தானே வந்திருக்கோம். எல்லாம் அவரும் சூப்பரா டபுள் ஆக்ஷன் சூப்பரா இருக்கு படம். செம்மையா இருக்குங்க.
எத்தனை வாட்டி வேணா பார்க்கலாம். ஒர்த்து ப்ரோ. தலை இது மாதிரி வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தா போதும், அதே அல்டிமேட் ப்ரோ. எல்லாத்தையும் முறை அடிக்கும் ப்ரோ. ஒரு படமே இது மாதிரி நிக்காது. தலை படம் வேற லெவல்,
வேற லெவல். நெக்ஸ்ட் இந்த மாதிரி படம் வரணும் எதிர்பார்க்கறேன். சூப்பரா இருந்தது படம், குறைய சொல்ல முடியாது. ரெஃபரன்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்தது. லாஜிக் எதிர்பார்க்க முடியாது. படம் செம படம், ரசிக்கவே முடியாது அந்த படத்தை.
வேற லெவல்ல இருக்கு, அசந்துட்டோம். ஏகேக்கு ஒரு பெரிய கம்பேக். அவரோட எல்லா ரெஃபரன்ஸுமே இதுல இருக்கு. சூப்பரா இருக்கு.
தலை படம் வேற மாதிரி தலை, ஃப்ரீயா கிடையாது. ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். ஃபுல்லா நல்ல டான்ஸ் தான். நல்லா அஜித் கடவுளே.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் சூப்பரா இருந்தது, சூப்பரா இருந்தது.
சூப்பர் படம். அந்த மாதிரி
படம் செம்மண்ணா, சரியான படம், சூப்பர் படம், என்டர்டைன்மெண்ட் படம், குடும்பத்தோட பார்க்கலாம். சரியான
படம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு. பிளாஸ்ட் சம்பவம், ஃபேன் பாய் ஃபேன் பாய் சம்பவமா இருந்துச்சு. எல்லாரும் போய் பார்க்கலாம்.
படம் பயங்கரமா இருக்கு ப்ரோ. ஃபேன்ஸுக்கான செம்ம ட்ரீட் எல்லாமே.
Screen play super bro.
படம் நல்லா இருக்குங்க. ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேன் சம்பவம் தான். என்ன ஒண்ணு, ஃபுல்லா வந்து தேட்டர்ல தாங்க பார்க்கணும் படத்தை. நீங்க சும்மா வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து பாக்குறது அதெல்லாம் கிடையாது. தேட்டர்ல க்ரௌடோட சேர்ந்து பாக்குறது படம் கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்க்கணும், சரிங்களா? ஆதிக்கு ஃபேன் பாய் சம்பவன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஃபேன்ஸோட பல்ஸ் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. ஒவ்வொரு சீனுமே பழைய மெமரிஸ் கொண்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்கலாம் எல்லாமே. அதாவது உ- உள்ள வந்து உட்காந்தீங்கன்னா படம் போறதே தெரியாது. செகண்ட் ஹாஃப் வரையும் எல்லாமே சூப்பரா இருக்கும். இது என் ரெண்டாவது ஷோ, சரிங்களா? ஆனா கண்டிப்பா கண்டிப்பா எல்லா ஃபேமிலியும் வந்து பார்க்கலாம். ஒரு செலிப்ரேஷன் மோடு இது. அதாவது ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னர்னா அதுதான்.
If you're Ajith fan, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆஹ் பழைய பாட்டெல்லாம் எடுத்து ரீமிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சிம்ரன் வருவாங்க, ரொம்ப சர்ப்ரைஸா இருந்தது. வெரி நைஸ். ஃபேமிலியோட கண்டிப்பா படம் பார்க்கலாம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார் படம். தலை ஃபேன்ஸுக்கு ஒரு தலை பொங்கல் தான் இது நான் சொல்கிறது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் தலையை வந்து ஒரு நியூ அட்வென்ச்சரில் காமிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது, அருமையான படம். ஒர்த்து ஒர்த்து. ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காங்க. அதோடைய வேல்யூவே வேறு. இப்போ இதுக்கு முன்னாடி நடித்த படத்தோடைய வேல்யூ வேறு, இந்த படத்தோடைய வேல்யூ வேறு. ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு. அவர் மாத்திரம் இல்லை, கூட நடிச்சவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
புரியல. படம் சூப்பராக இருந்தது. நான் கத்தி தொண்டையா போயிடுச்சு எங்களுக்கெல்லாம். ஃபேமிலியோட நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம், தனியாக கூட நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. போனீங்கன்னா கத்தி ஆள் தான்.
அட்டகாசமா இருக்கு. அப்படியே ஃபுல்லா அஜித் வரிசையா பாக்குற மாதிரி இருக்கு. We are Ajith fans. So from எல்லா இது ரோல்ஸும் அப்படியே வர்றது ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கு. எல்லாத்துக்கும் பிடிக்கும். Full entertainment, full of songs, அப்புறம் ஃபுல் ஆஃப் கலர்ஸ். என்ஜாய் பண்ணுங்க. இது ஒரு டைம் பார்த்தா பத்தாது, ரிப்பீட்டடா ஆடியன்ஸ் வருவாங்க. கண்டிப்பா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணுங்க. ஃபேமிலியோட பார்க்கலாம், பசங்க வயசானவங்க எல்லாரும் பார்க்கலாம். Complete entertainer, enjoy.